வயிறு வலியெல்லாம் போக்குறதுக்கு, அதுவும் இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு சூடாகும் பயங்கரமாக. சாதம் வடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா கொதிக்கும் போது நான் ஆல்ரெடி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கல்லுப்பு போட்டு ரொம்ப பயங்கரமாக வயிறு வலி, நீர் கடுக்கு, அந்த மாதிரி நீர் சுருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு நெய் போட்டுட்டு நல்லா ஆற்றிட்டு கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு வெது வெதுப்பான நீரில் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. பாருங்கள், இப்போ நான் எடுத்துட்டேன். டம்ளரில் ஊற்றி நான் இப்போ குடிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிக்குதா? இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அதாவது பாதி நம்மளுக்கு நல்லா கொதிக்கும் போது வர தண்ணி கஞ்சி தண்ணியாகவும் நம்ம குடிக்கலாம். இது குடிக்கும்போது இன்னும் நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கங்க. ஆல்ரெடி கொதிச்சிடுச்சு. நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இது கிளாஸ் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஓரளவுக்கு வெத வெதப்பான இதுவில் நம்ம ஊற்றி குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இது சூப்பரான ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. இதை குடித்தாலே போதும். Thank you.